தலைமைச் செயலகத்தில் மு க ஸ்டாலினை சந்திச்சு வன்னியர்களுக்கான இடஒதுக்கீடை கொடுங்கன்னு கேட்கறது எனக்கு அவமானமா இருக்குன்னு மருத்துவர் ஐயா அவர்கள் சொன்னது சரியான திருச்சி சிவா கேட்கிறார். அதில் என்னங்க உங்களுக்கு சந்தேகம்? அதில் என்ன உங்களுக்கு சந்தேகம்? சரிதானே? அதானியை பற்றி கேள்வி கேட்டால் அதானியை பார்த்தோம் பார்க்கல, சந்தித்தோம் சந்திக்கலை, பொட்டி வாங்கணும் பொட்டி வாங்கணும்னு பதில் சொல்ல துப்பு இல்லை. அதுக்கு இதை சொல்கிறாங்க ஐயா பேசுறது சரிதானே? ஆமாம், ஐயா பேசுறது சரிதான். எதுக்கு நாம வெள்ளைக்காரனை எதிர்த்து போராடணும்? எங்கிருந்தோ பொழப்பு தேடி வந்தவன், வணிகம் பண்ண வந்தவன், பத்தாயிரம் பேர் கூட இல்லாதவன் தமிழர்களை இந்தியர்களை அடிமைப்படுத்தி ஆட்சி நடத்தான் என்று கொதித்து எழுந்து போய்தானே. என் மண்ணில் எனக்கு கட்டளையிடுவதற்கு நீ யாரா நீ யாரா எங்களை ஆட்சி பண்றதற்கு கொதித்து எழுந்தானே போராடி சுதந்திரத்தை வாங்கணும். இன்னைக்கு என்ன நடக்குது? எங்கிருந்தோ பொழப்பு தேடி வந்த கூட்டம் தமிழர்களை ஆட்சி அரியணையில் அமர விடாம இவர்களை எல்லாம் விசடிச்சாங்குஞ்சியா வச்சுக்கிட்டு காசை கொடுத்து ஓட்டை விலைக்கு வாங்கி அரியணையில் உட்காந்துக்கிட்டு அரியணையில் உட்காந்துக்கிட்டு ஆட்சி செய்தா பரவாயில்ல, தமிழ்நாட்டை கூறு போட்டு விற்கிறது ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் மச்சானை விட்டு எப்படி எம்பிசி இடஒதுக்கீட்டில் இசைவாளர்கள் வந்தாங்க, இருபத்தி ஓரு பேர் உயிர் தியாகம் பண்ணதுனால தான் இசைவாளர் சமுதாயம் எம்பிசியில் வந்துச்சு. ஆனால் இவங்க என்ன பண்ணுறாங்க, மச்சானை விட்டு வன்னியர்களுக்கான இடஒதுக்கீட்டிற்கு எதிராக கூட்டம் நடத்துகிறாங்க. அப்படி இருக்கிறப்ப உங்ககிட்ட வந்து எங்க நாங்கள் இடஒதுக்கீடு கேட்கறது எங்களுக்கு அவமானமாக இருக்குமா இருக்காதான்னு மருத்துவர் ஐயா அவர்கள் கேட்டதில் என்ன தப்பு? என்ன தப்பு? இதை திருச்சி சிவா பேசுறாரு பாருங்க, அதுதான் எனக்கு மன கஷ்டமா இருக்கு. முக்குலத்து சமுதாயத்தைச் சேர்ந்த தமிழினத்தைச் சேர்ந்த திருச்சி சிவா அவர்கள் துதிபாடணும், திமுகவுக்கு துதிபாடணும் என்கின்ற பேர் வழியா இப்படி பேசலாமா? இன்னைக்கு தமிழ்நாடு அமைச்சரவையில ஆறுக்கும் மேற்பட்டவர்கள் தெலுங்கு பேசக்கூடியவர்கள் இருக்கிறாங்க. அவங்க யாராவது பேசியிருந்தா கூட பரவாயில்ல. ஆனால் தமிழ்குடியைச் சேர்ந்த திருச்சி சிவா பேசுறதுதான் வேதனையா இருக்கு. இப்படி தமிழ் சமுதாயத்தை தான் கையை வச்சே தான் கண்ணை குத்துற வித்தையெல்லாம் திமுகவுக்கு கை வந்த கலை. திமுகவுக்கு எப்பயுமே கை வந்த கலை. அதனால தான் தமிழர்களை மோத விட்டு குளிர்காஞ்சி ஏதாவது ஒரு சமூக மோதல் வழியாக ஆதாயம் அடையிறது. இன்னைக்கு இப்போ கடைசி வரைக்கும் பாரு, நீ அதானியை பார்த்தேன் பார்க்கல, புட்டி வாங்கினேன் வாங்கலை, ஒன்றும் சொல்ல மாட்டாங்க. இதில் என்னென்ன கம்பி கட்டுற கதையெல்லாம் சொல்லணுமோ எல்லாத்தையும் சொல்லுவாங்க. நீங்கள் கேட்ட கேள்விக்கு ஆமாய்யா சரிதான், நீ அம்பானி அதானியை பார்த்தியா இல்லையா அதை சொல்லு, அதை முதல்ல சொல்லு. இப்போ கேள்வி என்ன, கேள்விக்கான பதிலை சொல்லு. நாங்கள் கேட்ட கேள்விக்கு இது பதில் இல்லையே, நாங்கள் கேட்ட கேள்விக்கு இது பதில் இல்லையே.